வணக்கம். வெயில் காலத்தில் சாதாரணமாகவே உடல் வெப்பமாக காணப்படும். அதிலும் வாய் ருசிக்காக சாப்பிடும் சில உணவுப் பொருட்களும் உடலில் வெப்பத்தை அதிகரித்துவிடும். இதனால் எப்பொழுதும் மனதில் ஒருவித டென்ஷன், தூக்கமின்மை, வயிற்றுவலி, செரிமான கோளாறு போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். எனவே இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் சில உணவுகளை கோடையில் கட்டாயம் தவிர்ப்பது நல்லது. அது என்னென்ன உணவுகள் என்று இப்பொழுது பார்ப்போம். முதலில் கார உணவுகளை கோடையில் மட்டும் அறவே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் கார உணவுகளை சாப்பிட்டால் உடல் வெப்பமானது அதிகரிக்கும். அடுத்து கோதுமை மாவினால் செய்யப்படும் சப்பாத்தி செரிமானம் ஆவதற்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும். இதனால் இந்த நேரத்தில் உடல் வெப்பமானது மேலும் அதிகரிக்கும். அதே போன்று பால், சீஸ் போன்றவையும் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். எனவே இதனை கோடையில் அளவாக சாப்பிடுவது நல்லது. முக்கியமாக அசைவ உணவு பிரியர்கள் கோடையில் சிக்கன், நண்டு, இறால் போன்றவற்றை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அவை சில சமயங்களில் சூட்டை கிளப்பி வயிற்று பிரச்சனையான வயிற்றுப்போக்கை உண்டாக்கி உடலில் இருந்து நீரை வெளியேற்றிவிடும். அடுத்து burger, pizza, French fries, parotta போன்றவை செரிமான மண்டலத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் சில நேரங்களில் அவை ஃபுட் பாய்சனையும் ஏற்படுத்தும். மேலும் இந்த உணவுகள் உடலுக்கு கெடுதலை மட்டுமே கொடுக்கக்கூடியது. எனவே இவற்றை எல்லா காலங்களிலும் தவிர்ப்பதே நல்லது. மேலும் காஃபியும் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும் உணவுப் பொருட்களில் ஒன்று. எனவே இதனை முடிந்த வரையில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்ப்பது சிறந்தது. மேலும் எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்த உணவுகளை அதிகம் சாப்பிட்டாலும் உடல் வெப்பம் அதிகரிப்பதோடு வாயு தொல்லையும் உண்டாகும். அடுத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் ஐஸ்கிரீம் மற்றும் குளிர்பானங்கள் இரண்டுமே உடல் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது. இவற்றை சாப்பிட்டால் வாய்க்கு மட்டுமே குளிர்ச்சியாக இருக்குமே தவிர வயிற்றுக்குள் சென்றால் உடல் வெப்பத்தை தான் அதிகரிக்கும். இங்கே சொல்லப்பட்ட உணவுகள் எல்லாமே வாய்க்கு மட்டுமே ருசியை தருமே தவிர உடலில் சூட்டை உண்டாக்கி கெடுதலை ஏற்படுத்தக்கூடியது. எனவே கோடையில் ஆரோக்கியமாக வாழ இவற்றையெல்லாம் கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.